வணக்கம், நான் சாகுலம். இது தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு அரசியல் கட்சிகளில் அணிகள் என்கின்ற வரிசையில் அரசியல் கட்சியில் அறிவுசார் அறிஞர்கள் அணி என்பதை பத்தி தான் பார்க்க போறோம். பாருங்க, கால சூழ்நிலைக்கு தகுந்த போல அரசுகளுடைய அமைப்பு ரீதியான மாற்றங்கள் அல்லது இலாக்காக்கள் மாற்றங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை போல ஒரு அரசியல் கட்சியினுடைய கட்டமைப்பில் பல்வேறு அமைப்புகளிலே மாற்றங்கள் என்பது அவசியமும் அத்தியாவசியமாகிறது. உதாரணத்திற்கு இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தேர்தலை வியூகம் வகுப்பதற்காக பல கோடி ரூபாய்களை இனாமாக கொடுத்து, அவர்களுக்கு சம்பளமாக கொடுத்து ஒரு தனியார் ஏஜென்சியை கொண்டு வந்து வச்சு அவர்களை தனக்கு அரசியல் ஆலோசனை கூற வைக்கிறாங்க. காரணம் என்ன? அரசியலும் அரசியல் ஞானமும் அறிவு சார்பும் படைத்த அறிஞர்களுடைய அறிவு சார்ந்த அணி என்பது இல்லாத சூழ்நிலையில் அல்லது சரியாக கட்டமைக்கப்படாத சூழ்நிலையில் இது போன்ற சூழல்கள் உருவாகின்றன. இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல, இது தவறும் அல்ல, இது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை தாண்டி அறிவுசார் அணியை கட்டமைக்கின்ற பொழுது அந்த அறிவுசார் அணியிலே அந்த அரசியல் கட்சியை சார்ந்த அந்த அரசியல் கட்சி தலைவர் மேல் அன்பும் பாசமும் அதே போல விசுவாசம் கொண்ட அறிஞர்கள் இருக்கின்ற பொழுது இது போன்ற பணத்திற்காக வேலை செய்யக்கூடியவர்களை தாண்டி அவர்கள் அந்த தலைவருடைய சிந்தனை, அந்த இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி அறிவு சார்ந்து அந்த இயக்கத்தை கட்டமைப்பதற்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு அரசியல் வியூக வகுப்பாளர் என சொல்லப்படக்கூடியவர்கள், இன்றைக்கு ஏ கட்சிக்கு வகுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு நேர் எதிர்மறை சிந்தனை கொண்ட இன்னொரு கட்சிக்கு, உதாரணமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு காலகட்டத்தில் வியூக வகுப்பாளராக செயல்பட்டவர் காங்கிரசுக்கும் வியூக வகுப்பாளராக செயல்பட்டிருக்கிறார். காங்கிரசுக்கு வியூக வகுப்பாளராக செயல்பட்டிருப்பவர் ஒரு காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகளுக்கும் போய் வியூக வகுப்பாளராக செயல்படுவார். இது போன்ற சூழல் இருக்கின்ற பொழுது அவருக்கென்று எந்த கொள்கையும் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியா தாக்கங்களை கொண்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை கொண்டு இந்த மக்களிடத்திலே கட்சியை கொண்டு சேர்ப்பதற்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு புழக்கடை வழியை கண்டுபிடிப்பதற்கு, அல்லது மோசடியான முறையிலே ஏதாவது விஷயங்களை தவறாக சொல்லி, அல்லது ஜாதி மத இன அரசியல்களை செய்து ஏதோ ஒரு வியூகங்களை வகுத்து அவர்கள் செய்ய முடியுமே என்று சொன்னால், உண்மையிலே அறிவு சார்ந்த சிந்தனை படைத்தவர்கள், உண்மையிலேயே அந்த இயக்கப்பற்று கொண்டவர்கள் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். அப்ப அதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, இந்த அறிவு சார்ந்தவர்களை முன்னிலைப்படுத்துவதில் அந்த இயக்கங்களுக்கும் இந்த அறிவு சார்ந்தவர்கள் முன்னிலைப்படுவதில் அவர்களுக்குமே பிரச்சனை இருக்கிறது. காரணம், இந்த இன்டலெக்சுவல் என்று சொல்லப்படக்கூடிய அறிவாளிகள், அறிவு சார்ந்தவர்கள், அறிவும் அந்த புத்தக படிப்பும் அவர்களை தன்னை ஒரு இடத்தில் போய் கைகட்டி நிற்பதிலிருந்து ஒதுங்கி இருக்க செய்கிறது. இரண்டாவது, இந்த அரசியலில் இருக்கக்கூடிய சில அடிவரடித்தனங்கள் அல்லது சூழ்ச்சிகள் அல்லது மனமாச்சரியங்கள் அல்லது காலை வாரிவிடும் சூழ்நிலைகள், ஒருவர் என்ன வேண்டுமானாலும் பேசி அவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என திட்டமிடக்கூடிய சதிகாரர்கள் நிறைந்த இந்த அரசியலிலே, எல்லா இயக்கங்களிலும் நாம் சொல்லவில்லை, இது பெரும்பாலும் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் கையாளுவது. ஒருவரை வீழ்த்துவது என்பதுதான் அரசியலுடைய நோக்கமாக இருக்கிறது. அரசியல் என்பதை தன்னை முன்னிலைப்படுத்துவதை தாண்டி மற்றவரை கெடுப்பது என்கின்ற நோக்கத்திலே அரசியல் செய்யக்கூடியவர்கள் சூழ்ந்து முதலைகளும் சில ஆமைகளும் சில புல்லுருவிகளும் இருக்கின்ற இந்த அரசியலிலே ஒரு அறிவு சார்ந்தவர்கள் என்பவர்கள் அசிங்கமாக பேச இயலாதவர்கள், அறிவு சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் சூழ்ச்சிகள் செய்ய விரும்பாதவர்கள், சூழ்ச்சிகளில் இல்லாதவர்கள், இந்த அறிவு சார்ந்த விஷயத்தில் உள்ளவர்கள் அரசியல் நெளிவு சுழிவுகள் தெரியாதவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இது போன்ற அறிவு சாராத அல்லது தனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது பதவி வர வேண்டும் என்ற நோக்கத்திலே செயல்படுவார்கள். அதை மட்டுமே குறியாக வைத்துக் கொண்டு இந்த அறிவு சார்ந்தவர்களை அல்லது தகுதியானவர்களை வீழ்த்துவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இதைத்தான் சிந்தித்து முன்பெல்லாம் எம்எல்சி என்கின்ற மேல் சபையிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கட்டமைத்திருந்தார்கள். என்னுடைய தந்தை வழி மாமா மரியாதைக்குரிய வழக்கறிஞராக இருந்த ராஜா முகமது அமைச்சர் அவர்கள் கூட எம்ஜிஆருடைய அமைச்சர்கள் இருந்தார். அவர் மேல் சபை உறுப்பினராக இருந்தார். இன்னும் அதை தாண்டி மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் அவர்களே எம்எல்சி ஆக மேல் சபை உறுப்பினராக இருந்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா, பெருந்தகையர் போன்றவர்கள் எல்லாம் இந்த மேல் சபையை மிகச் சிறப்பாக கட்டமைத்திருந்தனர். காரணம், அரசியலிலே இருக்கக்கூடிய அறிஞர்கள், அரசியலை நெளிவு சுழிவுகள் தெரியாதவர்கள், அரசியலிலே குறுக்கு வழிகளை கையாளாதவர்கள் அல்லது அரசியலுடைய இந்த கீழ்மட்டமான செயல்களில் ஈடுபட தெரியாத அறிஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு நல்ல சபையை உருவாக்கின்ற பொழுது அவர்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, இயக்கத்திற்கு மட்டுமல்ல, நாட்டுக்கே அவர்கள் மிகுந்த சாதகமான சூழ்நிலையாக இருந்தார்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு பார்த்தல் என்றால் ஒரு கட்சி ஆட்சி செய்கிறது என்று சொன்னால் பியூரோகிராட்ஸ் என சொல்லக்கூடிய ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நம்பித்தான் பெரும்பாலும் ஆட்சியை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். காரணம், அறிவு சார்ந்த அணியை வலிமைப்படுத்தாததும் அல்லது அறிவு சார்ந்தவர்கள் அரசியலை நோக்கி வெகுவாக இந்த அரசியலுடைய நெளிவு சுழிவுகளை தெரிந்து கொண்டு இந்த அரசியல் செய்ய தெரியாமல் ஒதுங்கி நிற்பதும் தான் காரணமும் காரியமாக இருக்கிறது. அப்ப அரசியல் கட்சிகளிலே இந்த அறிவு சார்ந்த அணியை கட்டமைக்கின்ற பொழுது பல கோடி ரூபாய் செலவழித்து தனிநபர்களை அல்லது தனி ஏஜென்சிகளை, எந்த பெரிய அரசியல் அனுபவம் இல்லாதவர்களை கட்டமைத்து ஒரு சிறு வயது படைத்தவர்களை கூட நம்பி ஒரு மிகப்பெரிய அரசியல் தேர்தலை சந்திக்கின்ற சூழல் மாறி இந்த அறிவு சார்ந்த அணியினருடைய அடிப்படையில இவர்கள் தன்னுடைய கட்சியை கட்டமைக்க முடியும், இந்த கட்சியை வழிநடத்த முடியும். அவர்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் இருக்கிறதோ இல்லையோ, அவர்களுடைய அறிவை இவர்கள் பயன்படுத்திக் கொள்ள தயங்கக்கூடாது. மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் சோ ராமசாமி போன்றவர்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா போன்றவர்கள் பயன்படுத்தினார்கள். அதை தாண்டி நம் கண்ணுக்கு தெரியாத, கருத்துக்கு புரியாத எத்தனையோ பெரிய அறிஞர்களை இந்த இயக்கங்கள் பயன்படுத்தியிருக்கின்றன. முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் போன்றவர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இவர்களையெல்லாம் தாண்டி அறிவு சார்ந்து அரசியலையும் சிந்தித்து அரசியல் அனுபவங்களையும் கற்றுத் தேர்ந்து அறிவு சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களை கொண்ட ஒரு உண்மையான அறிவுசார் அணி என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் தமிழகத்தில் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. ஆகையினாலே தமிழகத்திலே தமிழக வெற்றிக் கழகமும் சரி அல்லது அரசியலை புரிந்து கொண்டவர்களும் சரி, அவர்கள் அனைவரும் இதை ஒப்புக்கொள்வார்கள். இதை பொறுத்தவரை, அறிவு சார்ந்த அணியை பொறுத்தவரை அவர்கள் வழக்கமான அரசியல்வாதிகள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அவர்கள் வழக்கமான நெளிவு சுழிவுகளை தெரிந்திருப்பார்கள் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் துதிபாடிகளாக இருப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அத்தகையவர்களை தேடிச் சென்று கூட அறிவு பசி கொண்டவர்களை, அரசியல் ஞானம் படைத்தவர்களை ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து செய்கின்ற பொழுது நாட்டினுடைய வளர்ச்சியும் தேவையும் மாறும். காரணம், தந்தை பெரியார் வாழ்ந்த காலகட்டத்திலே பெண்ணடிமைத்தனம் அல்லது ஜாதி வெறி அல்லது மூட நம்பிக்கைகளால் இந்த சமூகம் சீரழிந்திருந்தது. அவைகள்தான் மிகப்பெரிய ஆக சிறந்த பிரச்சனைகளாக அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த ஜாதிய கொடுமைகளை, இந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக போர் தொடுத்தார்கள். ஆனால் இன்றைய அரசியல் சூழல் என்பது மாற்ற உருவத்தை அல்லது மாற்றுருவத்தை கொண்டிருக்கிறது. இன்று இயற்கை வளங்கள் சீரழிப்பு அல்லது இந்த விஞ்ஞான முன்னேற்றத்திலே மிகப்பெரிய மோசடிகள் போன்ற சூழ்நிலைகள், இந்த தொழில்நுட்பங்களை அதிக அளவிலே பயன்படுத்தி அரசியல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளுதல் அல்லது மக்களை சந்திப்பதற்கான யுக்திகள் சூழ்நிலைகள் மாற்றம் அல்லது மக்களை வெளிப்படுத்துவதற்கு ஒருங்கிணைப்பதற்கான சக்திகள் சூழ்நிலைகள் மாற்றம், இத்தகைய மாற்ற சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இதற்கு புதிய யுக்திகளை வகுத்து ஒரு அரசியல் கட்சியை கட்டமைக்கின்ற பொழுதுதான், நல்ல கட்டமைப்புகள் கொண்ட ஒரு அரசியல் கட்சி தான், நல்ல அறிவு சார்ந்த அறிஞர்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு அரசியல் கட்சி தான் அறிவு சார்ந்த ஒரு ஆட்சியை, அறிவு சார்ந்த ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். அந்த அறிவு சார்ந்த வெற்றி என்பது தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றங்களுக்கு உதவும். தனிமனிதனாய் சிந்திப்பதை விட ஒரு இயக்கமாக இருந்து, ஒரு பெரிய குழுவாக இருந்து பல்வேறுடைய அறிவுகளையும் யோசனைகளையும் ஒருமைப்படுத்தி தலைமை ஒரு முடிவை எடுத்து, தலைவருடைய முடிவுதான் இறுதியினை எடுத்து இந்த அறிவு சார்ந்த அறிஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு அறிவுசார் அணி என்பது காலத்தின் கட்டாயம். அத்தகைய அணி அமைப்போம். தமிழகத்திலே தளபதி ஆட்சி அமைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காட்சி மாறும், தளபதி ஆட்சி வரும் என கூறி விடைபெறுகிறேன்.